ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 4:22. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஷாம்லா தன்னுடைய தங்கச்சி வளகாப்புக்காக அக்க பக்கத்தில் இருக்கவங்களையும் தனக்கு பிரியமான சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிருந்தாங்க. இதே மாதிரி அவங்களுடைய கணவரும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சரி யாரெல்லாம் கூப்பிட்ருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு எடுப்போம், அப்படின்னா தானே சாப்பாடு அதெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க கணவர் இப்படி சொன்னாங்க, இப்படி நான் உமாவையும் கூப்பிட்ருக்குறேன், அவங்க ஃபேமிலியோடு வருவாங்க, சரி என்னதான் போனாலும் நம்மளுடைய சொந்த பந்தம் தானே அவங்களும் அப்படின்னு சொன்னதும் ஷாம்லா ரொம்ப கோப்பட்டாங்க. ஐயோ அவங்களா, அவங்களுக்கு தான் குழந்தையே இல்லையே, எத்தனையோ வருஷமாயிடுச்சு, ஆனால் குழந்தையே இல்லை, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவங்கள கூப்பிடலாமா? இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா என் தங்கச்சி நல்ல விதமாக குழந்தை பெற்று வரக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்களா என்ன? நீங்கள் தயவு செஞ்சு அவங்கள வர வேண்டான்னு சொல்லுங்கள். அப்படி வந்தாலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு அவங்க வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் ஏதாவது சொல்லிடுவேன், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க கணவர் சொன்னாங்க, தயவு செஞ்சு நீ அப்படி சொல்லிடாத, அவங்க மனசு அப்படியே உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொன்னதும் ஷாம்லா சொன்னாங்க, அப்படின்னா அவங்களாவே இந்த மாதிரியான இடத்துக்கு தன்னை விலக்கி வச்சுக்கிட்டா அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா பொது இடங்கள்ல வச்சு அசிங்கப்படுறதுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் தேவையா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோடு எந்திரிச்சு போனாங்க. அடுத்த நாள் எல்லாரையும் கூப்பிட்டவங்க எல்லாரையும் வர வைக்க ஆரம்பித்தாங்க ஷியாமலாவும் அவங்க கணவரும். தன்னுடைய தங்கச்சி வளகாப்புக்கு ரொம்ப சிறப்பாக நிறைய சாப்பாடெல்லாம் ஆயத்தம் பண்ணி வெரைட்டியாக நிறையா எல்லாவற்றையும் செய்து வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கும்போது உமாவும் அவளுடைய கணவரும் வந்திருந்தாங்க. இதை பார்த்து ஷியாமலா சொன்னால், இங்கே பாருங்க, என்னுடைய தங்கச்சி வளகாப்பு போடுறதுக்காக நாங்கள் கூப்பிட்ருக்கோன்ட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, சரிதான், இருந்தாலும் நீங்கள் வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு போங்க, என் தங்கச்சி பக்கத்துலலாம் போகணும்னு அவசியம் கிடையாதுல்ல அப்படின்னு சொன்னதும் ஷியாமலோட கணவர் வேக வேகமாக வந்தாங்க. வா உமா, வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ உமா அப்படியே ஆடி போயிட்டா. என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்க ஆரம்பித்தா. அப்போ உமாவுடைய கணவர் ஆறுதல் படுத்தி உள்ளே அழைச்சிட்டு போனார். அப்போ ஷாம்லா சொன்னால், நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல, ஒரு ஃபோன் போட்டு அவங்கள வர வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருக்கலாம்ல, இப்போ கூட்டிகிட்டு வந்தால் நான் இப்படி தான் பேசுவேன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு சொன்னதும் திரும்ப ஷாம்லாவோட கணவர் சொன்னாங்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, தயவு செஞ்சு நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசாதேன்னு சொல்லி அதட்டி வச்சுருந்தாங்க.
ஆனாலும் ஷியாம்லா தன் வாயை மூடவே இல்லை. தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட அவங்க வரக்கூடாது, வந்திருந்தா நான் வேறு மாதிரி தான் பேசுவேன்னு சொல்லி திரும்பியும் ரொம்ப கோவப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்த ஷியாம்லாவோட தங்கச்சி ஷியாம்லா கிட்ட வந்து இப்படி பேசினாங்க. அக்கா, உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் எத்தனை வருஷமா இந்த குழந்தைக்காக காத்திருந்தேன். நீ இவங்களை எவ்வளோக்கு அவ்வளோ உதாசீனப்படுத்துகிற. இந்த மாதிரியான உதாசீனத்தை நான் இது வரைக்கும் கேட்டது கூட கிடையாது. கடவுள் என்னைய அப்படி பாதுகாப்பாக வச்சுருந்துருக்காரு. ஆனால் அவங்களோட மனசை இவ்வளோ தூரம் நீ வேதனைப்படுத்துறியே, இது என் மனசுக்கே வலிக்குது. அப்போ உன்னை படைச்ச கடவுளுக்கு வலிக்காதான் என்ன? மனித நாக்கு எலும்புகள் இல்லாதது தான், ஆனால் அது ஒரு இதயத்தை உடைக்கும் வலிமை கொண்டது. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களுடைய இதயத்தை உடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் பேசாதாக்கா அப்படின்னு சொல்லி ஷியாம்லாவை ஏசுனா. அதுக்கப்புறமா உமா கிட்ட சொன்னாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தான் இது இருக்கிறதுலே சீஃப் கெஸ்ட்டு, நீங்கள் வாங்க, எங்களுக்கு நீங்கள் தான் ரொம்பவே பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் எனக்கு எல்லாவற்றையும் செய்யுங்கன்னு சொல்லி உட்காந்து அவங்கள அழகாக கூட்டிகிட்டு வந்து சபைக்கு முன்னாடி அவங்கள ரொம்ப பெருமைப்படுத்தினா. உமாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் நானும் குழந்தை இல்லாத போது உங்கள்கிட்ட நான் வரக்கூடாது தான், அவங்க சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொன்னதும் உமாவை பார்த்து ஷியாமலா தங்கச்சி சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி இருந்தால் நான் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரியான இடத்துக்கு நானும் போக தான் செஞ்சேன். எனக்கு தான் கண் கலங்குமே ஒழிய அவங்க ஒரு நாள் கூட என்னை இந்த மாதிரி பேசினது கிடையாது. அதனால் உங்களை நான் ஒரு நாளும் நான் தப்பாக நினைக்க மாட்டேன். உங்களுக்கும் கடவுள் சீக்கிரமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். அதனால் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் இப்போ எனக்கு எல்லா விதமான கிரியைகளையும் செய்யுங்க, நான் உங்களுக்கு திரும்ப நான் வந்து செய்கிறேன்னு சொல்லி சிரித்த உடனே உமாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுடைய கணவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் ஷியாமலாவோட வார்த்தையினால் அவங்க இருதயம் உடையும் போது அவங்களுடைய தங்கச்சி இந்த மாதிரி ஆறுதல் சொல்லும் போது ரெண்டு பேரும் மனரமியத்தோடு திரும்ப வீட்டுக்கு போனாங்க. அப்போது ஷியாமலா தான் ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிறதும், அடுத்தவங்களும் இந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது, நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் வலிக்கும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஷியாமலாவோட தங்கச்சி திரும்ப வந்து சொன்னாங்க, அக்கா, நான் சபையில் நான் உங்களை ரொம்பவே ஒரு மாதிரி பேசிட்டேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் அவங்க தத்தளிச்சு போயிட்டுருக்கிற அந்த விதமான காரியங்கள் மூலமாக அவங்கள ஒடுக்கக்கூடாதுல்ல, அது எவ்வளோ பெரிய தப்பு. கடவுளுக்கு இதெல்லாம் பிடிக்காதாக்கா, இனிமேல் யாரையுமே இப்படி பேசிடாதீங்க அப்படின்னு சொன்னதும் ஷியாம்லா அழுதா. சரிதான், நான் அவங்க இதயத்தை நான் உடைக்கிற மாதிரி பேசிட்டேன். இதே மாதிரி உனக்கும் இருந்ததை நான் மறந்துட்டேன். சரி, அவங்களுக்கும் கிடைக்கட்டும்னு நான் ஜெபம் பண்ணிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் அவங்க அழகாக சுத்தம் பண்ணி திரும்ப தன்னுடைய வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு நிம்மதியாக படுத்து உறங்கினாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன குறைகளாக இருக்கலாம், உடலில் ஏதாவது ஒரு குறைகளை வச்சு நம்ம கிண்டல் பண்ணோன்னா கூட அவங்களுடைய இருதயம் வலிக்கத்தானே செய்யும். அதனால் நாம் மற்றவங்க கிட்ட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப கவனித்து நிதானமாக பேசணும். ஒரு சின்ன வார்த்தை ஏதோ வித்தியாசமாக போயிடுச்சுன்னா அவங்களுடைய மனசு வலிக்கும்போது கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிடக்கூடிய நல்ல பக்குவமாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல. இல்லாட்டினா சில நேரங்களில் வேறு மாதிரி கொண்டு போயிட்டுனா அந்த ஆத்மாவுக்கு நாம தானே காரணமாயிடுவோம். அதனால் வார்த்தைகளை பத்திரமா கர்த்தர்கிட்ட கொடுத்து அந்த வாயின் தாறுமாறுகளெல்லாம் நம்மளை விட்டு அகற்றும்படி கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.